Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் உளுந்தும் முட்டையும் சேர்த்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான சிம்பிளாக செய்யக்கூடிய ஈஸியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி. பெண் குழந்தைகள் முதல் இடுப்பு வலி மூட்டு வலி உள்ள அனைவருமே இது மாதிரி வாரத்துக்கு 2 முறை இந்த மாதிரி செய்து சாப்பிட்டிங்கன்னா எலும்புகள்லாம் நல்லா வலுப்படும். இப்போ இதை செய்யறதுக்கு அரைக்கப்பளவுக்கு முழு உளுந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த உளுந்தோட எடை வந்து ஒரு 100 கிராம் அளவுக்கு இருக்கும். நல்லா ஊறி இருக்கணும் உளுந்து, அப்போ தான் நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இப்போ ஊற வச்ச உளுந்து எல்லாத்தையுமே தண்ணீர்லேருந்து வடிகட்டி எடுத்து மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கங்க. எல்லாத்தையுமே மிக்சர் ஜாரில் மாற்றிட்டு அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணிடாமல் அதையே ஊற்றி அரைச்சிக்கலாம். அந்த தண்ணியே கொஞ்சமாக சேர்த்து நல்ல மைய திக்காக அரைச்சி எடுத்துக்கங்க. அதிகமாக தண்ணீர் சேர்த்துடக்கூடாது. இந்த அளவுக்கு திக்காக தான் இருக்கணும், ஆனால் மைய அரைப்பட்டிருக்கணும். இப்போ இதோட நம்ம உளுந்து எடுத்தோம்ல, அதே கப்பில் அரைக்கப்பளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துக்கங்க. சேர்த்து அதையும் ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்து அரைப்பட்டதும் இதோட ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கங்க. ஊற்றிட்டு கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி, முட்டை கவிச்ச சுமல் அடிக்காமல் இருக்கும். கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு இதை திரும்பவும் ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துகிட்டு வந்துடுங்க. பாருங்கள், நல்லா எல்லாமே கலந்து அரைப்பட்டிருக்கு. இதை அப்படியே ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கங்க. மாவு இந்த அளவுக்கு திக்காக தான் இருக்கணும், ரொம்ப அதிக தண்ணி சேர்த்துடக்கூடாது. நம்ம முட்டையும் நாட்டு சர்க்கரையும் சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். மிக்சர் ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அலசி ஊற்றிட்டு இதோட அரைக்கப்பளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக துருவன தேங்காய் சேர்த்து நல்லா மாவோட கலந்துக்கங்க. தேங்காய் சேர்த்து செய்கிறப்ப கூடுதல் சுவையாக இருக்கும். இப்போ நல்லா மாவை கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. இதை நீங்கள் தோசையாகவும் தவாவில் ஊற்றி சுட்டு எடுக்கலாம், இல்லை எண்ணெயிலையும் ஊற்றி பொரிச்சு எடுக்கலாம். ஆனால் நான் இன்றைக்கி பணியாரக்கல்லில் தான் ஊற்றி பொரிச்சு எடுக்க போகிறேன். அதுக்கு பணியாரக்கல்லில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுக்கங்க. நல்லெண்ணெயில் பொரிச்சு எடுத்திங்கன்னா சூப்பராக இருக்கும். உங்களுக்கு நல்லெண்ணெய் வாசம் பிடிக்காட்டி நெய் இல்லாட்டி எண்ணெய் கூட நீங்கள் சேர்த்து பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ எல்லா குழிகளிலுமே ஒரு அரை அரை கரண்டி அளவு மாவு ஊற்றிக்கங்க. ரொம்ப வழியை ஊற்றிடாமல் அரை கரண்டி அளவு மாவை ஊற்றி ஃபில் பண்ணிக்கங்க. இது வெந்த பிறகு கொஞ்சம் உப்பி வரும். இது மாதிரி குழிகள் எல்லாத்துலேயுமே மாவை சேர்த்துட்டு இப்போ அப்படியே மூடி வச்சிடுங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் உள்ளேயும் வெந்து மேலேயும் பொன்னிறமாக செவந்து வரும். அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டிங்கன்னா மேலே கருகிடும், உள்ளே வேகாத மாதிரி இருக்கும். இதில் நம்ம நாட்டு சக்கரை சேர்த்ததுனால. இப்போ ஒரு சைடு வெந்ததும் ஈவனாக எல்லாத்தையும் திருப்பி விட்டுக்கங்க. நல்லா சூப்பராக ஒன்று ஒன்று பந்து போல் சாஃப்டாக அருமையாக இருக்கும். இதே மாதிரி எல்லாத்தையுமே திருப்பி விட்டுக்கங்க.
திருப்பி விட்டு இன்னொரு சைடு வெந்து செவந்ததும் எடுத்துடுங்க. இப்போ வளர்கிற வயசுக்கு வந்த பெண் குழந்தைகள்லாம் உளுந்தங்களி உளுந்த கஞ்சிலாம் செஞ்சு கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. அதே மாதிரி முட்டையும் சாப்பிட மாட்டாங்க, நல்லெண்ணையும் குடிக்க மாட்டாங்க. ஆனால் இது மாதிரி வாரத்தில் 2 முறை செஞ்சு கொடுங்க, விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இடுப்பு வலி மூட்டு வலி உள்ள பெண்களுக்கும் இதை மாதிரி வாரம் 2 முறை செய்து சாப்பிடுங்க. எலும்புகள்லாம் நல்லா வலுப்படும், நல்ல எனர்ஜியோடு இருப்பாங்க. இதே மாதிரியே மாவு எல்லாத்தையும் ஊற்றி பொரிச்சு எடுத்துருங்க. பாருங்கள், எல்லாமே ஒன்று போல் குண்டு குண்டாக பந்து மாதிரி வெந்து சாஃப்டாக இருக்குது. இதை நீங்கள் மாலை நேர உணவாக செஞ்சு கொடுங்க. எப்பவும் ஒரே மாதிரி வடை பஜ்ஜி போண்டான்னு செய்யாமல் உடம்புக்கு ஆரோக்கியத்தை தரக்கூடிய இந்த உளுந்து முட்டையும் சேர்த்து ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபியை இதே மாதிரி இதே அளவுகளோட கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இப்போ ஒன்று எடுத்து பிச்சு காட்டுற, நல்ல பஞ்சு மாதிரி சாஃப்டாக சூப்பராக வந்திருக்கு. நன்றி, வணக்கம்.